நெல்லை பாளை சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னபாக்கிய மிஷன் மருத்துவமனையில் புதிதாக அமைக்கப்பட்ட அறுவை சிகிச்சை கூடம், புனரமைக்கப்பட்ட we black வளாகம், புதிய கேஷ் கவுண்டர் ஆகியவற்றை நெல்லை திருமண்டல பேராயர் பர்னபாஸ் ஜெபித்து பிரதிஷ்டை செய்து திறந்து வைத்தார். மேலும் புதிதாக எப்பத்தா கேண்டீன் அமைப்பதற்கான கால்கோள் விழாவில் பங்கேற்று ஜெபித்து பணிகளை துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து சிஎஸ்ஐ திருமண்டல வளாகத்தில் புதிதாக புனரமைக்கப்பட்ட செல்வின் விடுதியை பேராயர் பர்னபாஸ் ஜெபித்து திறந்து வைத்தார். மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் பால் ராபின்சன், மருத்துவமனை மேலாளர் மெல்டன் தங்க ஜெபக்குமார் வரவேற்றனர். விழாவில் அருட்தந்தையர்கள் சுதர்சன், ஸ்டீபன் முல்லர், மதுரம், பெல் மருத்துவமனை கண்காணிப்பாளர் டாக்டர் ஜெயம் ஜூலியட், திருமண்டல ஆடிட்டர் ராஜசேகரன், திருமண்டல முக்கியஸ்தர்கள் ரூபி ராஜாசிங், தாமரை செல்வன், விக்டர் துரை, மோசஸ் ஆசிர்வாதம் உள்ளிட்டோர் வாழ்த்தி பேசினர். விழாவில் செவிலியர்கள், மருத்துவமனை அலுவலர்கள், ஊழியர்கள், நெல்லை திருமண்டலத்தினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை செவிலியர் கண்காணிப்பாளர் வனஜா, மருத்துவமனை மேலாளர் மெல்டன் தங்க ஜெபக்குமார் செய்திருந்தனர்.
1953வது ஆண்டு கட்டப்பட்ட Saint John's College Selvin Hostel தற்போது செயின்ட் ஜான்ஸ் காலேஜுடைய பயனில் இருந்து மருத்துவமனை உபயோகத்திற்கென்று மாற்றப்பட்டிருக்கிறது. இங்கு தங்கி இருந்து படிக்கிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து விட்டபடினாலே அந்த கட்டிடம் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று இரண்டு பெரிய நோக்கங்களுக்காக அது பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று, நர்சஸ் தங்கியிருப்பதற்கான விடுதியாக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் வயோதிப மக்களை வைத்து பராமரிக்கக்கூடிய ஒரு மருத்துவ ஸ்தலமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. ஏறத்தாழ 75 ஆண்டுகளுக்கு பின்பதாக இந்த கட்டிடம் மறுபடியுமாக நல்லதொரு நோக்கத்தோடு கூட பயனடைவதை குறித்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இடத்துல நிறைய மிஷினரிஸ் எழும்பியிருக்கிறாங்க. இந்த இடத்தை கட்டி கொடுத்த மிஷினரிஸ்க்காக நம்ம நன்றி சொல்கிறோம். இதை திறந்து வைத்தது பிஷப் ஹாலிஸ் மாடரேட்டராக இருந்திருக்கிறாங்க. அவர்கள் தான் அங்கே வந்து 1953வது ஆண்டு இந்த கட்டிடத்தை திறந்து வைத்திருக்கிறார்கள். அந்த மிஷினரிஸ் அனைவரையும் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நாம் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த பகுதி மருத்துவமனைக்கு மாத்திரமல்ல, அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க தேவன் உதவி செய்ய வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இதை பொறுப்பெடுத்து செய்து வருகிற நம்முடைய ஜெயராஜ் அன்னபாக்கியம் மருத்துவமனையினுடைய மருத்துவ சூப்பரிண்டென்டென்ட் டாக்டர் ராபின்சன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பெல் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையினுடைய சூப்பரிண்டென்டென்ட் டாக்டர் ஜெயம் ஜூலியட் அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு மருத்துவமனையினுடைய மேனேஜர்ஸ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். விசேஷமாய் ஜெயராஜ் அன்னபாக்கியத்தினுடைய மேனேஜர் திரு மெல்டன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கிற பெரியவர்கள் மற்றும் எல்லா குருமார், வந்திருக்கிற அனைத்து மக்களுக்கும், மெல்டன் லைன்ஸ் சேகரத்தினுடைய கமிட்டி அங்கத்தினர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you very much. God bless you all.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.